Welcome to Nick kitchen. இன்றைக்கி நாம் நிக் கிச்சனில் ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி தான் செய்ய போகிறோம். நுரையீரல் கிரேவி. இதில் நிறைய பயன்கள் இருக்குது. ஆட்டு ஈரல், தலை, கால் என அனைத்திலுமே சத்துக்கள் இருப்பது போல் இந்த ஆட்டு நுரையீரல் சமைச்சு சாப்பிட்றதுனால நம்ம உடம்புல இருக்க வெப்பம் தணிந்து குளிர்ச்சி ஏற்படும். இது நுரையீரலுக்கு வலுவை தருவதுடன் மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனை இருப்பவங்களுக்கு இது நல்ல பயனை தரும். இதுக்கு நான் ஒரு ஆட்டோட நுரையீரல் வாங்கியிருக்கேன். அங்கேயே நல்லா கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் நான் சுடு தண்ணியில் இதை போட்டு கழுவி எடுத்திருக்கேன். ஆட்டு நுரையீரல் நல்லதுனாலும் இதில் இருக்க ஸ்மெல்னாலே இதை நிறைய பேருக்கு சமைக்க பிடிக்காது. அதனால் இதை நல்லா சுடு தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா மஞ்சள் தூள் போட்டு திரும்பவும் கழுவி எடுத்துக்குங்க. நானுமே இதை முதல் முறை சமைக்கிறேன். வெயில் ரொம்ப அடிக்கிறதுனால ஆட்டு நுரையீரலை சமைச்சு சாப்பிடுங்க. இது உடல் வெப்பத்தை தணித்து உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரும். இதுக்கு மேலே ரொம்ப மெல்லிசாக தோல் இருக்கும். நான் எடுத்து பார்த்தேன், வரலை. இதை கடையிலே நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்கள் வாங்கும் போது இதை நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. இதோட சமைச்சோன்னா செரிமான பிரச்சனை வரும். நுரையீரலை நான் இந்த மாதிரி நல்லா 4-5 தடவை கழுவி எடுத்துட்டேன். இதை நம்ம இப்போ எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம். நுரையீரலை நான் கடாயில் தான் செய்ய போகிறேன். நீங்கள் குக்கரில் செய்யணுன்னாலும் செய்யலாம். இதுக்கு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இதில் எடுத்து வச்சுருக்க ஸ்பைசஸை சேர்த்துக்குங்க. இதுக்கு 4 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. நீங்கள் சின்ன வெங்காயத்தில் இதை செய்யணுன்னாலும் செய்யலாம். எப்போவுமே தலைக்கறி, ஆட்டுக்கால், குடல்னு செஞ்சு கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான மசாலாவை பார்க்கலாம். 1.5 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலாவை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. மசாலாவை நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க நுரையீரலை சேர்த்து வதக்கி விட்டுக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குங்க. 2 நிமிஷம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. அடுத்ததாக நுரையீரல் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கரில் செய்கிறீங்கன்னா 3 விசில் வேக வச்சு எடுத்துக்குங்க. நான் இதை கடாயில் செய்கிறேன். கண்டிப்பாக 20லேருந்து அரை மணி நேரம் ஆகும். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு 10 நிமிஷம் இதை வேக விடுங்க. ஒரு முறை கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி வச்சு இதை வேக விடுங்க.
இப்போ அடுப்பு தீயை குறைச்சி வச்சு மூடி வச்சு 10 நிமிஷம் வேக விடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நுரையீரல் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வேகலைன்னா மறுபடியும் 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. இதில் நான் வந்து தேங்காய் பூ சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்குங்க. கால் மூடி தேங்காவை நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதில் இருக்க ஸ்மெல் நிறைய பேருக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி தேங்காய் பூ சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். தேங்காய் பூ சீக்கிரம் கெடும். அதனால் 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான நுரையீரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Nick Kitchen வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.